அல்லாஹு தாலா நமக்கு 5 நேர தொழுகைகளை கடமையாக்கியிருக்கிறான். அந்த 5 நேர தொழுகைகளில் எந்த ஒரு தொழுகையும் எந்த சூழ்நிலையிலும் விட்டுவிடுவதற்கு மார்க்கம் நமக்கு அனுமதி தரலை, தவற விட்டுவிடக்கூடாது. அந்த 5 நேர தொழுகைகளில் குறிப்பாக ஒரே ஒரு தொழுகை, அந்த தொழுகையை தவற விடுபவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன எச்சரிக்கை என்ன தெரியுமா? புகாரியிலே 552வது ஹதீஸாகவும் முஸ்லிம் ஷரீஃபில் 626வது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹதரத் அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பார்கள், அல்லதி தஃபூதுஹு ஸலாத்துல் அஸ்ரி, யாருக்கு அசருடைய தொழுகை தவறி போகுமோ, யார் அசருடைய தொழுகையை தவறவிட்டு விடுவாரோ, ஃபக்க அன்னமா உத்திர அஹ்லஹு வமாலஹு, அவர் தன்னுடைய குடும்பம் தன்னுடைய செல்வத்தை இழந்தவரை போல. ஒருத்தருக்கு அசர் தொழுகை தப்பி போயிருச்சு, தவற விட்டுட்டார் அப்படின்னா அவருடைய குடும்பமும் அவருடைய செல்வமும் அழிக்கப்பட்டதற்கு சமம்னு சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது ஒரு எச்சரிக்கை நிறைந்த வார்த்தை. திருக்குரானில் அல்லாஹு தாலா சூரா பக்ராவில் 238வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுவான், ஹாஃபிது அலஸ் ஸலவாதி, எல்லா தொழுகைகளையும் பேணி தொழுது வாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததாக ஒரு வார்த்தையை சொல்லுவான், வஸ்ஸலாத்தில் உஸ்தா, குறிப்பாக நடுத்தொழுகையை பேணி தொழுது வாருங்கள். சில முஃபஸ்ஸிரீன்கள் சொல்லுவார்கள், அல்லாஹு தாலா இந்த இடத்தில் அசரு தொழுகையை தான் நடுத்தொழுகை என்று சொல்கிறான் என்று சொல்லுவார்கள். ஏன்னா ஃபஜர், வஹர், மக்ரிப், இஷா இந்த 4 நேர தொழுகைக்கு மத்தியில் வர்றது தான், நடுவில் வர்றது தான் அசருடைய தொழுகை. அதனால தான் அல்லாஹு தாலா இந்த இடத்தில் வஸ்ஸலாத்தில் உஸ்தா, நடுத்தொழுகை என்று சொல்கிறான். அந்த நடுத்தொழுகை என்பது அசரு தொழுகை தான் என்று முஃபஸ்ஸிரீன்கள் சொல்லுவார்கள். பொதுவாகவே அசருடைய நேரம் என்பது மக்கள் களைப்பில் ஓய்வெடுக்கக்கூடிய நேரம், அயர்ந்து தூங்கக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் அசருடைய தொழுகை என்பது தப்பி போகுவதற்கு, அசருடைய தொழுகையை தவறவிடுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒருவருக்கு அசருடைய தொழுகை தவறி போய்விட்டது என்றால், தவறவிட்டு விட்டார் என்றால் அவருக்கு எவ்வளவு பெரிய கை சேதம் தெரியுமா? தன்னுடைய குடும்பம் தன்னுடைய செல்வத்தை இழந்தவரை போல. அல்லாஹு தாலா இதை விட்டும் நம் அனைவரையும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும்.